எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ சாம்பார் சாதம் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: நூறு கிராம் துவரம்பருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நானூறு கிராம் சாப்பாட்டு அரிசி அதையும் ஊற வச்சு தண்ணியை வடித்து எடுத்து வச்சுருக்கேன். தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. இப்போ சாம்பார் சாதம் செய்கிறதுக்கு அடுப்பை ஆன் பண்ணிக்கிறேன். குக்கரில் தண்ணி ஊற்றிக்கணும். இதால் ஒன்று அரிசி எடுத்திருக்கேன், அதனால் இதால் மூணு தண்ணி எடுத்துக்கிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு. ஒன்றுக்கு மூணு தண்ணி எடுத்துக்கிறேன். தண்ணி கொதிக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணிங்கன்னா சாம்பார் சாதம் செய்கிறதுக்கு காயெல்லாம் வதக்கிக்கலாம். ஆறு ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் காயட்டும். சாம்பார் சாதத்துக்கு காய் வதக்கிறதுக்காக எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுது. ஒரு ஸ்பூன் கடுகு தாளிச்சிக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுது. ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஆறு ஏழு பீன்ஸு அதையும் போட்டுக்கலாம். ஒரு வாழைக்காய் அதையும் சேர்த்துக்கலாம். காய் வதங்க கல் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டால் தான் காய் சீக்கிரம் வதங்கும். ஒவ்வொரு காய் வதங்கவும் ஒரு நிமிஷம் டைம் கொடுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பெரிய கேரட்டு ஒன்று அதை சேர்த்துக்கிறேன். அதுவும் ஒரு நிமிஷம் வதங்கட்டும். ரெண்டு முருங்கைக்காய் அதையும் சேர்த்துக்கிறேன். முருங்கைக்காயும் கொஞ்சம் நேரம் வதங்கணும். வதங்கினாதான் சீக்கிரம் வேகும். ரெண்டு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். அதுவும் ஒரு நிமிஷம் வதங்கட்டும். ரெண்டு தக்காளி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன்.
ஃப்ளேம் ஃபுல்லாக வச்சு தான் வதங்கணும். நிறைய காய் இருக்கிறதால ஃபுல்லாகவே வச்சுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் காய் வதங்கும். இப்போ மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு கத்திரிக்காய். கத்திரிக்காய் போட்டால் சாம்பார் நல்லாயிருக்கும் வாசனையாக. கத்திரிக்காய் நீள வாக்கில் அரிஞ்சு போட்டிருக்கேன், அப்போ தான் குழையாது. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லா காயும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். காய் வதங்கிடுது. இப்போ காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேகணும். மூடி போட்டுக்கலாம், வேகட்டும். தண்ணி கொதிக்குது. அரிசி சேர்த்துக்கலாம், பருப்பும் சேர்த்துக்கலாம். கொதிச்சுடுது. மூடி போட்டுக்கலாம். வெயிட் போட்டுக்கலாம். நாலு விசில் வரணும். காய் வெந்துடுதா பார்க்கலாம். காய் வெந்தது போதும். இப்போ மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். சாம்பார் தூள் மூணு ஸ்பூன், கொஞ்சம் பெருங்காய பொடி அதையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி தண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே சாதம் வெந்துடுதா பார்க்கலாம். விசில் போயிடுது. சாதம் வெந்துடுதா பார்க்கலாம். அரிசி பருப்பு போட்டது வெந்துடுது. இப்போ காய் எடுத்து கொட்டிக்கலாம். புளி தண்ணி ஊற்றி கொதிச்சது போதும். இப்போ சாதத்தில் கலந்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். சாதத்தில் ஊற்றி கிண்டிக்கலாம்.
அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். காயும் சாதமும் கிளறி வைக்கணும். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். கலந்தாச்சு. இப்போ மல்லித்தழை தூவிக்கலாம். சாம்பார் சாதம் ரெடி ஆகிடுது. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது சிம்பிளான சாம்பார் சாதம், எந்த பொடியும் போடலை. இது போல் செய்தால் தான் நிறைய பேருக்கு பிடிக்கும். அதனால் சிம்பிளாக செய்திருக்கேன். சாம்பார் சாதம் ரெடி ஆகிடுது. நீங்களும் இது போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ளதாக சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.